அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் வெல்கம் டு பொதிகை சேனல் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் இருபது மகேஷ் வாசோ மகிர் ஸ்ரீனிவாச சதாங்கதிகி மகேஸ் வாசோ மகிர் பர்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதிகி महे श्वासो महीर्भर्ता श्रीनिवास सदाङ्गदिः अनिरितो सुरानन्दो गोविन्दो गोविदाम्बतिः महेश्वासो महिर्भर्ता श्रीनिवास सदाङ्गधिः अनिरु सुरानन्दो गोविन्दो गोविदाम्बदिः महिश्वासो महिर्भर्ता श्रीनिवास सदाङ्गदिः அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகிர்வர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்க அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகீர்பர்த்தா ஸ்ரீனிவாச சுரானந்தோ கோவிந்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகீர்பர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்கதி अनिरुतो सुरानन्दो गोविन्दो गोविदाम्बदिः महेस्वासो महीर बर्ता श्रीनिवास सदाङ्गदिः अनिरुतो सुरानन्दो गोविन्दो गोविदाम्बधिः महे स्वासो महिर्भर्ता श्रीनिवास सदाङ्गधिः अनिरु सुरानन्दो गोविन्दो गोविदाम्बधिः महेश्वासो महिर्भर्ता श्रीनिवास सदाङ्गधिः அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகிர் பர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகீர் பர்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகீர் பர்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ அனருத்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகிஸ்வாசோ மகிர்பர்த்தா அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகிர்பர்த்தா ஸ்ரீனிவாச சுரானந்தோ கோவிந்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ மகீர்பர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்க அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ மகேஸ்வாசோ அனருத்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகேஸ்வாசோ அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ சதாங்க மகேஸ்வாசோ சுரானந்தோவிந்தோவிதாம்பதி மகேஷ்வாசோ மகிர்பரஸ்ரீனிவாச சதாங்க அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதிகி மகேஸ்வாசோ மகிர் பர்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதிகி மகேஸ்வாசோ மகிர் பர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதிகி மகேஸ்வாசோ மகீர் பர்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி अनिरुतो सुरानन्दो गोविन्दो पदिहि महेश्वासो महिर्भर्त श्रीनिवास सदाङ्गदिः अनिरुतो सुरानन्दो गोविन्दो गोविदाम्बधिः महिष्वासो महिर्भर्ता म श्रीनिवास सदाङ्गदिः अनिरुतो सुरानन्दो गोविन्दो पदिहि மகேஸ்வாசோ மகீர்பர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகி அனிருத்தோ சுரானந்தோ கோவிந்தோ கோவிதாம்பதிகி இந்த ஸ்லோகத்தை அனைவரும் பாராயணம் பண்ணி பெருமாளோட அருளை பெறணுன்னு கடவுள்கிட்ட வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ